நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல நீங்க நினைக்கிற விஜய் எல்லாம் கிடையாது சினிமாவில் நடிக்கிற விஜய் இல்ல வரும்போது பாருங்க சினிமாவில் தம்பி நெஞ்சு நெஞ்சு விஜயகாந்தை முதலமைச்சராக ஒரு கூட்டணி ஓடு கிடைச்சான் லூசு பயமா லூசு பயல அந்த கூட்டணிக்குள்ள இருக்கிற நல்ல கண்ணுக்கு கால் கட்ட மயிர அளவுக்கு பெறுவான் விஜயகாந்த் கால் கட்ட மயிர அளவு விஜயகாந்த் மாதிரி நடிக்கிறதுக்கு நிறைய நடிகர்கள் வந்துட்டாங்க அவர மாதிரி மனுஷன் வர்றது கடினம் விஜயகாந்தால வாழ்ந்தவர்கள் அப்படின்னு எத்தனை ஆயிரம் பேரும் சொல்லலாம் பல்லாயிரக்கணக்கான பேர் வாழ்ந்திருப்பார்கள் ஆனா விஜயகாந்தால கெட்டவன் ஒருத்தன் கூட இருக்க முடியாது அவர் திடீர்னு அங்கேயா மாறுவாருங்க இதே இருந்து அம்பியா மாறுவாருங்க இதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்ல வேண்டியது இல்ல தன் மேல வீசப்பட்ட செருப்பை எடுத்து சேமிச்சு சேமிச்சு தான் பேச வர மேடைக்கு முன்பு போட்டு வித்து சேமித்த காசுல பள்ளிக்கூடம் கட்டி படிக்க வச்சோண்டாங்க ஐயாங்க கல்லாத வயதில் முதுமையின் காரணமாக அவன் முதுகு குனிஞ்ச போது கூட எங்களை எல்லாம் நிம்மர வைத்த தலைவன்டா எங்க ஐயா மண்ணுக்குள் விழ வேண்டிய வயது இந்த மண்ணுக்காக விழுந்த தலைவன் தான் ஒருத்த பேஸ்ட் இருக்கும் போது மேடையில இருந்து செருப்பு மேடல மேடையில செருப்பைறான் அந்த செருப்பு எடுத்துக்கிட்டு செருப்பை என்னப்பா அதே அந்த செருப்பு எடுத்துக்கிறாரு அடுத்த நாள் ஒரு கூட்டத்துக்கு போகும்போது வாசல் அந்த மேடைக்கு கீழே அந்த பெரிய மனுஷன் உட்கார்ந்துட்டு தன் மேல வீசின செருப்பை எல்லாம் வரிசையா வச்சு சோடி எட்டான் சோடி அறையடாப்பா வித்து அந்த காசை சேர்த்து இவ்வளவு சேர்த்தாரு இந்த பள்ளி கல்லூரி அது இப்ப யார்கிட்ட இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும் எல்லாரும் கேக்குறாங்க நிச்சயமா நீங்க தீக்காவா அப்படின்னு ஆமா நான் இனத்தாள் திராவிடன் எதை குறிக்குது திராவிடன் நான் எப்படி திராவிடன் நானே எங்க திராவிட திரு திராவிட நல் திருநாடு இருக்குது ரத்தத்தால் கம்யூனிஸ்ட் அதனால நான் தீக்கானு சொன்னேன் கம்யூனிஸ்ட் எந்த கோரிக்கை வெளியிருந்து கம்யூனிஸ்ட் எங்க இருக்கு அதை போய் போயிட்டு இருக்கு இந்த இவர வேணா கம்யூனிஸ்ட் சொல்லலாம் சேவ் சட்டம் என்ன வேணா சொல்லலாம் சேவ் சட்டை போட்டு ஒன்னு சாலையில அந்த ஓரத்துல நில்லு இல்ல இந்த ஓரத்துல நில்லு நீ நடுவானி நில்லாம் லாரி அடிச்சு செத்து போயிருவா பாத்துக்க அண்ணா என்ற பெருமகன் கண்ட பெருங்கனவே மத்தியிலே கூட்டாட்சி மாநிலத்திலே தன்னாட்சி அண்ணாவின் வழிவந்த அவர் தடமாறி போனாலும் அவன் பிள்ளைகள் நாம் இதை சாதித்து காட்டுவோம் காங்கிரஸ் கடுமையா விமர்சிக்கிற எல்லாரையும் விமர்சிச்சு ஆனா தலைவர் கலைஞரை மட்டும் எதிர்த்து பேச மாட்டேன் பேச மாட்டேன் பேச மாட்டேன் திமுக என்னுடைய குடும்பம் நான் பேச மாட்டேன் அவர் பற்றி தந்த தமிழ் அவர் ஊக்கிய உணர்வே உங்கள் முன்னால் எனக்கு இருக்கின்றதே ஒரு கூடம் அவருக்கு எதிராக நான் பேச மாட்டேன் டேய் நாங்க எப்படிப்பட்ட ஆளுகளோட இந்த த பிச்சைக்காரங்களில் இருந்த கண்ணாத கருணாநிதி எம்ஜிஆர் ஜி ஆர் ஜெயலலிதா பத்தி வந்தவர்களின் தெரியும் அப்படி வந்தோம்னா இலங்கையில் என்ன என்றால் இலங்கை தமிழர்களை பாதுகாப்பான இடத்திற்கு செல்ல விடாமல் விடுதலை புலிகள் அவர்களை பிடித்து வைத்துக் கொண்டு வலுக்கட்டாயமாக ராணுவத்திற்கு முன்னால் அவர்களை ஒரு கேடயமாக பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள்

ஐயா அண்ணன் காசியானந்தன் போன்றவர்களும் போய் ஐயா ராஜுவை பார்க்கும் கடந்த காலத்துல நான் தவறு பண்ணிட்டேன் அதாவது ஐபி அனுப்பி உறுதியா நான் வென்று வந்துருவேன் மறுபடியும் பிரதமரா நான் பிரபாகரனுக்கு நான் நிச்சயம் உதவுவேன் தொடர்ச்சியா சண்டையிட்டு கொண்டு இருக்க சொல்லுங்க நான் நிச்சயம் உதவுவேன்னு சொல்றாரு அதுக்கப்புறம் ரெண்டு மாசத்துல கொல்லப்படுறாரு அப்படின்னா ஒரு விடுதலை நேச்சு நிக்கிற ஒரு தலைவன் ஒரு மிகப்பெரிய இந்திய பெருநாட்டை நேச்சு நிக்கிற தலைவன் ஒரு வல்லாதிக்கத்தின் தலைவரை அது தனக்கு உதவ சொல்ல தலைவரை கொள்வார் குஜராத் மாநிலத்தை ஆளுகிற நரேந்திர மோடி இலவசத்தை ஒழித்து தன் நாட்டு மக்களை பிச்சைக்காரன் நிலையிலிருந்து மீட்டெடுத்து இலவசத்தை ஒழித்து ஒரு லட்சம் கோடி கடனாக இருந்த மாநிலத்தை முதலமைச்சரான பிறகு ஒரு லட்சம் கோடி கடனையும் அடைத்து அந்நிய வங்கிகளில் ஒரு லட்சம் கோடி தன் மாநிலத்தின் பேருந்து முதலீடு செய்கிறவர்கள் அன்பு மக்களே இந்தியாவில் முதன்மை மாநிலமாக உலகத்தில் இரண்டாவது மாநிலமாக மாற்றி ஏற்றி இருக்கிறாரே பத்து வருஷம் நாட்டை பாரதேசி நாடாக்கிட்டு வளருது வளருது இந்த பக்கம் திரும்பி இந்த பக்கம் இப்படி இப்படி பார்த்தேன் வளரும் நாடு பட்டியலே நாட்டு பேர் இல்லை அவர் புதிய இந்தியாவை பிரசவிக்கிற தருணம் வந்து விட்டது ஏன் பத்து வருஷம் அப்படி நம்ம தாய் பத்து மாசம் சுமந்த மாதிரி புதிய இந்தியா பத்து வருஷம் வயித்துல சுமந்து இருந்துக்கா அப்படி மோடி இப்போ தான் இனிமேல் டெலிவரி ஆக போகுது டெலிவரி ஆக போகுது பாரு பாராளுமன்ற கட்டடத்து வாசலில் தான் பிரசவம் புதிய இந்தியா அது பிறக்கும் போதே பிறக்கும் போதே கேள்றா அம்மா அப்பாலாம் அழாது ஜெய் ஸ்ரீராம் பாதமாக வீட்டிலும் வெளியிலும் உருது பேசும் பழக்கம் உள்ளவர் அதை எல்லாம் சொல்லுங்க வாய் மொழியாவும் தாய்மொழியாவும் தமிழ் பேசுறவங்க முஸ்லீமுமே நீங்க எப்படி தமிழரா இருப்பீங்க அப்ப ஏற்க முடியாது அவரை தமிழரா ஏன் ஏற்கனும் உண்மை அவரை தமிழரா நான் ஏற்றேன் நான் பைத்து கரணம் இருக்கணும் அவர் இல்ல அவர் தன்னை பையன் தமிழர்னு சொன்னா அவன் பைத்து கரணம் இருக்கணும் நம்ம வந்து தமிழ் பிராமணர்களை நான் ஏற்கறோம் அத வீட்டுக்குள்ளயும் வெளிலயும் வெளி நாட்டுலயும் போய் தமிழ் தான் பேசுறேன் அப்ப அவனை நானே கைவிட்டு நான் நானும் அவன நிராகரிச்சேன் அப்புறம் யாரதான் ஆதில காட்டுமரா நீச்சலம்மா நீ போறான்னு பேசுறோம் அழகு குத்துற என் அருமை பெருமக்களை ரெண்டு தாறைக்கு இடையில் இருக்கிற மெல்லிய குத்துறீங்களே குத்து உண்மையிலேயே மிகச் சிறந்த நீ ஒரு அங்கு மேலே குத்து நான் பாத்துக்கிறேன் விழா குத்தி ஆடுவான் வேலை இங்க குத்துவான் எதற்காக பழக்கிறான் தமிழனை பறக்கிறான் விழா காலங்களில் பழக்கிறான் டே வேலை குத்துனா வள வலிக்கு வலிக்கே வாழ குத்துனாய் வளதாண்டா வலிக்கே

இடையர் இடையர்குல பெண்கள் எல்லாம் ஒரு குளத்தை குளிச்சுட்டு இருந்தாங்க இந்த பொறிக்கு நாய் ஓடி போய் அந்த பிள்ளையை கழட்டி வச்சு துணிமணி எல்லாம் எடுத்துக்கிட்டு மரத்துல இருந்தாங்க இந்த பிள்ளைய உடைய கலாண்டு போயிட்டாங்க கிருஷ்ணா கிருஷ்ணா குடுத்துரு குடுத்துருன்ட்டு மார்பகங்களை மறைச்சிக்கிட்டு இப்படி பக்கவாட்டிலேயே நடந்து போகுது அந்த பிள்ளை அவன் சொல்றான் பாருங்க எவ்வளவு கண்ணியமிக்க கடவுள் ரெண்டு கையும் நீங்க ஏந்தி கேட்டாத்தான் தருவேன் உண்மையிலேயே நல்ல மான கோஷம் உள்ள தாய்மார்களா இருந்தா நாளையில இருந்து நீங்க கிருஷ்ணனுக்கோ கண்ணனுக்கோ கோயிலுக்கு கூப்பிடுங்க உண்மையிலே அவனா ஈவ்டிசிங் உள்ளது இப்படி செருப்பு கட்டி அடிக்கணும் நாய இவ்வளவு சேட்டை செஞ்சிருக்கேன் அந்த பொறிக்கு நாய் இவனை கடவுள் கும்பிடுன்ற நான் கிருஷ்ண உடைய பேரன் அவன் வந்து சொல்லல ஆபத்து வர இடத்துல நான் வந்து அவதாரம் எடுப்பேன் அது மாதிரி இது ஒரு அவதாரம் இது ஒரு அவதாரம் அநீதி அக்கிரம இடத்துல வந்து நான் மாயனுடைய வாரிசு நான் வந்து கேட்க எங்கு உன் தாய்மொழி நிராகரிக்கப்படுகிறதோ அங்கு உன் குரல் வழி நெறிக்கப்படுகிறது வள்ளியின் மணாலேயே போற்றி சொல்றாங்களே என்னை பார்த்தா சொல்லு நான் கடிதம் கொடுத்தால் பிரான்ஸ் குடியுரிமை நான் கடிதம் கொடுத்தால் டென்மார்க் பிரான்ஸ் குடியுரிமை கொடுக்குது இல்லைங்க எங்ககிட்ட இருந்து இந்த சிறையில் கைது பண்ணி வைக்கிறாங்க அப்புறம் வந்து விசா வேணும் குடியுரிமை வேணும்னா கை எழுத்து போட்டு இந்த மாதிரி என்னோட பணியாற்றினா நாங்கள் ஒரு அரசியல் இயக்கம்னா ஓகே அவங்க கொடுத்துருக்கு என்ன மலேசியா கூப்பிட்டு போயிட்டாங்க அந்த கேஸ் முருகன் கிட்ட வேண்டிக்கிட்டேன் இவரை கூப்பிட்டு வந்து கோயிலுக்கு கூப்பிட்டு வரேன் எப்போ கூப்பிட்டு போக போகிறீங்க நீ எப்போ வேணாலும் வரேன் நீ இந்த கடவுள் சீட்டை மட்டும் வாங்கி கொடுத்துருவேன் பாஸ்போர்ட் அவன் தரப்போகிறதும் இல்லை நீ என்னை கூட்டி போறது அந்த மாதிரி இந்த மாதிரி மொல்ல மாதிரி சொன்னானா இந்த மாதிரி அந்த மாதிரி சொன்னா என்னப்போ நல்லா என் மைனை பண்ணி கொடுத்துட்டு எதுக்கே எது கே என்னப்போ நல்லா என் மைனை பண்ணி கொடுத்து சேர்க்கல எது எதுக்கு தம்பிக்கு நீங்க முதன் முதல்ல பரிந்துரைக்கிற ஒரு புத்தகம்னா இது படிப்பா எதை படிக்கிறோம் இல்லை இந்த புத்தகத்தை படிப்பா அவனுக்கு இப்ப வந்து பாடம் தான் பாடம் தான் முதல் பாடம் அதுக்கப்புறம் அவன் படிப்பான் அவனுக்கே தோ ஒரு காலம் வரும் இங்கிலீஷ் படிச்சவனா தனி தீவில் ஒண்டி விட்டு வந்துருவேன் என் பிள்ளைங்க இருக்கேன் என் மயங்க ரெண்டு பேரும் ஆங்கில வழியில படிக்கிறாங்க ஸ்டாலின் வேற ஸ்டாலின் தான் போறாரு அதுதான் மக்களோட முடிவு அது உண்மைதான் அதோட முடியுது முதலமைச்சருடைய செயல்பாடு ஒரு மாதத்தில் எப்படி இருக்கு சரியா இருக்கு சரியா இருக்கு எல்லா துறையிலையும் வேகமா இயங்குறாங்க குறிப்பா மருத்துவ துறையில அந்த மாசு நல்லா இயங்குறாங்க